விரதமா இருந்தாலும் நீங்க பால் மட்டும்தான் நான் ஒரு நாளைக்கு எடுத்துக்கிட்டு கடுமையா விரதம் இருக்கிறேன் அப்படின்னா கூட இந்த ஒரு விஷயத்த கண்டிப்பா மறக்கவே மறக்காதீங்க. எல்லாரும் எந்த விரதமாயினும் தண்ணி குடிக்கணும். நான் இதை ஒவ்வொரு வருஷமும் திரும்ப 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 நான் சொல்றேன். அடிக்கடி அம்மா இதை சொல்றாங்களே அப்படின்னு நீங்க யோசிக்காதீங்க. தண்ணீருக்கு தோஷம் கிடையாது. தண்ணீர் கண்டிப்பாக குடிச்சேதான் ஆகணும். எந்த விரதம் இருந்தாலும் காலையில, மத்தியானம், சாயங்காலம், ராத்திரி எல்லா நேரமும் தண்ணி குடிக்கலாம். எப்ப வேணாலும் தண்ணி குடிக்கலாம். விரதம் இருக்கும்போது உள்ளே இருக்கிற கழிவுகள் எல்லாம் நீங்க வேண்டும், உடலை சுத்தம் பண்ணணும்னு தான் நம்ம விரதமே இருக்கிறோம். அப்ப சுத்தம் பண்றதுக்கு தண்ணி இல்லாம எப்படி சுத்தம் பண்ண முடியும்? அதனால தண்ணீர் மிக மிக அவசியமானது. கண்டிப்பா தண்ணி குடிங்க. சில பேர் சொல்லுவாங்க, பச்சை தண்ணி கூட பல்லுல படாம விரதம் இருக்கிறேன்ப்பா அப்படின்னு. அது ரொம்ப தப்பு. அப்படியெல்லாம் விரதம் இருக்கணும்னு அவசியமும் கிடையாது, அப்படி விரதம் முறையும் கிடையாது. அதனால தண்ணீர் நல்லா குடிங்க. அப்பதான் வந்து உடம்பு உஷ்ணமாகாம இருக்கும், நம்ம மயக்கம் போடாம இருப்போம், நம்மளால நல்லா உட்கார்ந்து சாமி கும்பிட முடியும், நல்ல முருகப்பெருமான பார்த்து வழிபட முடியும், கோயிலுக்கு போக முடியும். இது எல்லாமே நம்மளால செய்ய முடியும். மறந்துடாதீங்க.